ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மிடமாக நேரில் கூட இருந்ததற்காக பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த சாயங்கால வேலைக்கான கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் உம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளை குறித்ததான எதிர்பார்ப்போடு வாஞ்சையோடு இந்த இடத்திலே கடந்து வரத்தக்கதாக ஒன்று கூடத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து உம்மை பாடவும் உம்மை மேன்மைப்படுத்தவும் எங்கள் பிதாவே உம்மை நோக்கி காத்திருந்து விண்ணப்பம் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாகவும் எங்கள் பிதாவே இந்த வேலை நீர் கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட இளையடியார் ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு ஒரு மனதோடு எங்கள் பிதாவை உம்மை நோக்கி உம்முடைய உம்மிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்களை குறித்ததான வாஞ்சி விருப்பங்களோடு எங்கள் பிதாவை தேடத்தக்கதாகவும் கேட்கத்தக்கதாகவும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாகவும் உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவருடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நீர் அறிகிற தேவனாக காண்கிற தேவனாக நீர் காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து இலவசமாக தானமாக நீர் கட்டளையிடும்படியாகவும் உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஜனங்களை நீர் சந்தித்து விடுவிக்கும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இன்னும் உடைய எங்கள் பிதாவே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காகவும் எங்கள் பிதாவே கவலைகள் பாரங்கள் துக்கங்களோடு காணப்படுகிறதான ஜனங்கள் அவை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெறத்தக்கதாகவும் தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நீர் பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான உம்முடைய இரட்சிப்பின் பாக்கியங்களை எங்கள் பிதா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. சாட்சியில் ஒவ்வொருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து எங்கள் பிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனையின் மீதியான ஒவ்வொரு பாங்களையும் தேவரீர் தாமே பொறுப்பேற்று நடத்தும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. தேவரீர் தாமே வல்லமையாக கிரியை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நாட்களிலும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. உற்சாகத்தோடு ஒரு மனதோடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக தேவையான ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள் நன்மைகளையும் எங்கள் பிதாவை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்யும்படியாக உனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. மீதியான ஒவ்வொரு பாங்களையும் தேவரீர் தாமே பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் குறைகள் குற்றம் தப்பிதங்களை எல்லாவற்றையும் மன்னித்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தேவர் மேற்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலியா ஸ்தோத்திரம், அல்லேலியா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலியா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பி தப்பித்து கொள்வோம்? அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளோ பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்பதாக கேட்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. ரட்சிப்பை குறித்ததான கவலையுடையவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. ரட்சிக்கப்படாதவர்களை பார்க்கும்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அநேகமான உலகத்தை கேட்டதான கவலைகளும் துக்கங்களும் பாரங்களும் நிறைந்தவர்களாக, அனுதின காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறவர்களாக, அதற்கென்று பிரயாசப்பட்டு அதற்கென்று கவலைப்படுகிறவர்களாக, இன்னும் கடன்கள், பாரங்கள், இன்னும் அநேகமான காரியங்கள் உலகத்துக்கு ஏற்றதான இந்த காரியங்களுக்காக துக்கப்படுகிறவர்களாக, வருத்தப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தங்களுடைய யதார்த்தமாக தாங்கள் தேடிக்கொள்ள வேண்டியதான காரியத்தை குறித்தோ உணர்வற்றதான ஒரு நிலைமையிலே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றதான நிலைமையிலே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களும் அநேகமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் பெற்றுக்கொண்டதான ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றதான நிலைமையிலே காணப்படுகிறார்கள். அது எந்த நிலைமையிலே காணப்படுகிறது? எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் ரட்சிப்பின் பாதையிலே நடக்கிறோமா என்பதை குறித்ததான அந்த உணர்வற்று தாங்கள் கவலையற்றதான நிலைமையிலே இன்னும் எப்படிப்பட்டவர்களாக பொல்லாதான கிரியைகளை நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தண்டனைக்கு ஏற்றதாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான கவலையற்றதான நிலைமையிலே காணப்படுகிறதான நாம் எப்படி தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வோம் என்பதாக கேட்கப்பட்டிருக்கிறது. மிகவும் முக்கியமானது ரட்சிப்பு என்பதாக சொல்லப்படும். மிகவும் பெரிதான, இவ்வளோ பெரிதான ரட்சிப்பு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பக பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததா இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இவ்விதமாக கர்த்தராகிய JESUS CHRIST தாமே இந்த உலகத்திலே காணப்படுகிறதான நாட்களிலே அவரே சாட்சி கொடுத்தவராக காணப்படுகிறார். இப்படிப்பட்டதான ரட்சிப்பை குறித்து அவரே சாட்சி கொடுத்தவராக காணப்படுகிறார். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜனங்கள் மத்தியிலே அநேகமான அவர்தான் கர்த்தர், அவர்தான் மேசியா, விடுவிக்கிறவர், இரட்சகர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அவர் ரட்சிக்கிறவராக, இரட்சகராக இந்த உலகத்திலே கிரியை செய்தவராக காணப்படுகிறார். அநேகமான அடையாளங்களையும் அற்புதங்களையும் இந்த உலகத்திலே அவர் நடப்பித்தவராக காணப்படுகிறார். நடப்பித்து அவர் சாட்சி விளங்க பண்ணுகிறவரா பண்ணினவராக காணப்படுகிறார். அப்படிதாமே அவர்தாமே சாட்சி கொடுத்ததா இருக்கிற ரட்சிப்போ, இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றதான நிலைமையிலே காணப்படுவோமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்பதாக கேட்டப்ப கேட்கப்பட்டிருக்கிறது. ரட்சிக்கப்படாத வரைக்கும், ரட்சிப்பு கேட்டதான கவலையற்றதான நிலைமையிலே காணப்படுகிறது வரைக்கும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தண்டனைக்கு ஏற்றவர்களாக, தண்டனைக்குரியவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த நிலைமையிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டுமானால் எல்லாரும் எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்? தேவனாலே விடுவிக்கப்பட்டதான ரட்சிப்பின் அனுபவத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆனால் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? உலகத்துக்கு ஏற்றதான கவலைகளுடையவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுடைய அனுதின காரியங்களை குறித்ததான எவ்வளவோ எதார் எதிர்பார்ப்பும் வாஞ்சையும் உடையவர்களாக, நாளைக்கு என்ன செய்ய வேண்டும், அடுத்த நாளைக்கு என்ன செய்ய வேண்டும், இதை எப்படி நிவர்த்தி பண்ண வேண்டும், இன்னும் நாளையுடைய காரியங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது, இவை எல்லாவற்றையும் குறித்ததான எதிர்பார்ப்பும் வாஞ்சையும் அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்பதாக அதிக வாஞ்சையும் விருப்பம் உடையவர்களாக, அதை தேடுகிறவர்களாக, அதை குறித்ததான கவலையும் பாரமும் உடையவர்களாக, இந்த காரியத்தை எப்படி நிவர்த்தி பண்ணுவோம், இந்த காரியத்தை எப்படி நடப்பிப்போம் என்பதாக அதை குறித்ததான கவலைகள் எல்லாம் உடையவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் பிரதானமாக தாங்கள் மரித்து போனால் நிர்பந்தமான நிலைமைக்கல்லவா தள்ளப்பட்டு விடுவோம், ரட்சிக்கப்படாதவர்களாக காணப்படுகிறோமே, ரட்சிக்கப்படாததான நிலைமையிலே காணப்பட்டு நரக தண்டனை கேட்டதான நிலைமையிலே அல்லவா காணப்பட்டு கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு மரித்தால் எங்கே போவோம் என்னதான அந்த காரியத்தை குறித்தோ அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? உணர்வற்றதான அனுபவத்தோடு ரட்சிப்பை குறித்ததான, அதனாலே அப்படி காணப்படுகிறதுனாலே ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றதான நிலைமையிலோடு இன்னும் கடந்து போகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். உலகத்திலே உலகத்துக்கு ஏற்றதான காரியங்களை நடப்பித்து தாங்கள் கடந்து போகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்படுவது என்பது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தண்டனைக்கேற்றதான ஒரு நிலைமையாக காணப்படுகிறது. மனுஷன் பிரதானமாக தேட வேண்டியது எதாக காணப்படுகிறது? அந்த ரட்சிப்பின் பாக்கியத்தை தான் தேட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்களும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அனுதினமும் அதை காத்து கொள்ளுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் கொஞ்ச நாட்கள் அதிலே நிலைநிற்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் பிறகு அதை குறித்ததான கவலையற்றதான நிலைமை உண்டாகும் போது எப்படிப்பட்டதான நிர்விசாரமான பாதையிலே நடக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதை குறித்ததான தாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பின் பாதையிலே நடக்கிறோமா என்றதான அந்த கவலையற்றவர்களாக நடக்கும்போது எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக குற்றங்கள் குறைகளை நடப்பிக்கிறவர்களாக காணப்படுகிறார். அதன் பிறகு அவர்கள் அப்படியே அதை விட்டு இழந்து நஷ்டப்பட்டு உணர்வற்றதான ஒரு நிலைமைக்கு நேராக கடந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையிலும் நாம் காணப்படக்கூடாது. எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? எப்பொழுதும் அதை தேடுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தங்களுக்கு முன்பாக எந்த ஒரு தடையும் இல்லாததினாலே இப்படியாக கெட்டு போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். கொஞ்ச நாட்களே ரட்சிக்கப்பட்டதான ஆரம்ப காலத்திலே பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக யதார்த்தமாக ஒரு பிரயாசத்தோடு இன்னும் அடுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதான எதிர்பார்ப்போடு வாஞ்சியோடு எப்படியாவது இதை காத்துக்கொள்ள வேண்டும், பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்பதான நிலைமையோடு தேடுகிறவர்களாக காணப்படுவார்கள். அது கொஞ்ச நாட்கள் அப்படியே காணப்படுவார்கள். எப்படியாவது இன்னும் அவர்களுக்கு முன்பாக என்ன அந்த ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், இப்படிப்பட்டதான காரியங்கள் எல்லாம் காணப்படுகிறதுனாலே எப்படிப்பட்டவர்களாக அந்த நாட்கள் வரைக்கும் தங்களை எப்படியாவது காத்து கொள்ள வேண்டுமே என்றதான ஒரு பிரயாசத்தோடு அந்த நாட்கள் வரைக்கும் காத்து கொள்கிறவர்களாக காணப்படுவார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது அது வரைக்கும் அந்த காரியங்களிலே இது ஒரு தடையும் வரக்கூடாது என்பதற்காக பிரயாசத்தோடு என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ அப்படிப்பட்டதான தாழ்மையும் பொறுமையும் உள்ளவர்களாக அப்படியான ஒரு அனுபவத்தோடு தங்களை காத்துக்கொள்கிறவர்களாக காணப்படுவார்கள். அதன் பிறகு பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக அதிலே ஒரு நிர்விசாரம் உண்டாகிறது, அதிலே ஒரு அசதி உண்டாகிறது, எப்படிப்பட்டதான ஒரு நிலைமை உண்டாகிறதுனாலே எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அதிலே குறைவுபடுகிறதான அனுபவத்தோடு இன்னும் தங்கள் சின்ன சின்ன குற்றங்கள் குறைகளுக்கு இடம் கொடுத்து அப்படியே அதன் வழியாக கடந்து போகும்போது உணர்வற்றதான ஒரு நிலைமைக்கு நேராக கடந்து போகிறவர்களாக அடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்பதான அந்த காரியங்களை குறித்தோ மறந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். தாங்கள் அப்படியே ச சாதாரணமான ஒரு வழியிலே அவர்கள் அப்படியே நடந்து போகிறவர்களாக அதை குறித்ததான கவலையற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையும் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தண்டனை கேட்டதான ஒரு நிலைமையாக தான் காணப்படுகிறது. அவர்கள் அப்படியே வீழ்ச்சி உற்று எப்படிப்பட்டவர்களாக நரக தண்டனை கேட்டதான நிலைமையிலே திரும்பவும் கடந்து போவார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறது? ரட்சிக்கப்பட்டவர்களானாலும் ரட்சிக்கப்படாதவர்களானாலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டியதான கிருபைக்காக நாம் எப்படிப்பட்டவர்களாக அனுதினம் பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ரட்சிக்கப்படாதவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படாததான நிலைமையிலே காணப்படுகிறோமே, இப்படிப்பட்டதான நிலைமை தண்டனை கேட்டதாக அல்லவா இருக்கிறது என்பதாக அந்த நிலைமையை உணர்ந்து தாங்கள் இன்னும் ரட்சிக்கப்படுவதற்காக பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் முக்கியமான தேவையாக காணப்படுகிறது. மற்ற காரியங்களை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய கவலைகளை எல்லாம் தேவனிடத்திலே வைத்து விடுங்கள் என்பதாக. உலக காரியங்கள், உலகத்துக்குரியதான கவலைகள், இன்னும் தங்களுக்கு வேண்டியதான எல்லா காரியங்களை குறித்ததான கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் இதற்கு மேலான இந்த ரட்சிப்புக்கு மேலான வேறு காரியங்கள் எல்லாவற்றையும், உலகத்துக்கு ஏற்றதான காரியங்கள், தேவையானவைகள் எல்லாவற்றையும், அதை குறித்ததான பாரங்களையும் அதை குறித்ததான கவலைகளை எல்லாவற்றையும் தேவனிடத்திலே வைத்து விடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இப்படியாக அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் இப்படிப்பட்டதான கவலைகளையும் பாரங்களையும் எல்லாவற்றையும் அவரிடத்திலே வைத்து விடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த லாசருனுடைய இரண்டு இரண்டு சகோதரிகளாகிய அந்த அவர்களுடைய வீட்டுக்கு கர்த்தராகிய JESUS CHRIST கடந்து போகும்போது கூட அங்கே என்ன சொல்லுகிறவராக காணப்படுகிறார்? அவர்கள் ஒரு சகோதரி எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்? உலகத்துக்கு ஏற்றதான காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறவர்களாக, வருத்தப்படுகிறவர்களாக காணப்படுகிறார். ஒருத்தியோ தேவனுடைய வசனத்தை குறித்து பிரயாசப்படுகிறவர்களாக, அதற்கென்று தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறவர்களாக காணப்படுகிறார். இவ்விதமான காரியங்களுக்காக ரெண்டு பேரும் செலவிடும் போது கர்த்தராகிய JESUS CHRIST என்ன சொல்லுகிறவராக காணப்படுகிறார்? தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்பதாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நல்லதான காரியத்தை, நல்ல பங்கை தெரிந்து கொள்கிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. மத்தேயு லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு வசனங்களை வாசியுங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விதமாக மரியாள் தன்னை விட்டு எடுபடாததான நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இவ்விதமாக கர்த்தராகிய JESUS CHRIST அந்த இடத்திலே கடந்து போகிறார். அந்த இடத்திலே இரண்டு சகோதரிகள் காணப்படுகிறார்கள். ஒருத்தி எப்படிப்பட்டவளாக கர்த்தராகிய JESUS CHRIST வுக்கு செய்ய வேண்டியதான அந்த பணிவிடையான காரியங்களை எல்லாவற்றையும் செய்து அதையெல்லாம் செய்து நிறைவேற்ற வேண்டுமே, தங்களுடைய வீட்டுக்கு கர்த்தராகிய JESUS CHRIST வந்திருக்கிறார், அவருக்கு செய்ய வேண்டியதான கடமைப்பாடுகளை செய்ய வேண்டுமே என்பதற்காக அந்த காரியங்களுக்காக அவர் தே தேடிக்கொண்டு காணப்பட்டார். ஒருத்தியோ எப்படிப்பட்டவளாக காணப்பட்டார், அவருடைய வருகை எப்படிப்பட்டதாக காணப்பட்டது. இரண்டு பேரும் இரண்டு விதமான காரியங்களை அங்கே தேடினவர்களாக காணப்பட்டார்கள். இரண்டு பேரும் இரண்டு விதமான எதிர்பார்ப்பு உடையவர்களாக காணப்பட்டார்கள். மார்த்தாளோ எப்படிப்பட்டவளாக காணப்பட்டாள்? கர்த்தராகிய JESUS CHRIST இவ்விதமாக உலக இரட்சகராக காணப்படுகிறதான அவர் தம்முடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார், அவரை உபசரிக்க வேண்டும், அவருக்கு ஏற்றதான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதான அந்த கவலை உடையவளாக காணப்பட்டாள். ஆனால் அந்த எதிர்பார்ப்புடையவளாக காணப்பட்டாள். அப்படிப்பட்டதான ஒரு வாஞ்சை உடையவளாக காணப்பட்டாள். மரியாளோ எப்படிப்பட்டவராக, இப்படிப்பட்டதான தேவ மனுஷன், தேவ தேவன் தங்களுடைய வீட்டிலே பிரவேசித்திருக்கிறார், அவருடைய கரத்திலே அநேகமான ஆசீர்வாதங்கள் உண்டு, அநேகமான விடுதலைகள் உண்டு. அவர் வந்ததான நோக்கம் உலகத்தை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். அவர் தங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளினாலே நாம் ஜீவனை பெற்றுக்கொள்கிறதான ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதான அப்படிப்பட்டதான ஒரு வாஞ்சியோடு விருப்பத்தோடு காணப்பட்டார்கள். மார்த்தாளோ அவளுக்கு அப்படிப்பட்டதான உலகத்துக்கு ஏற்றதான கவலையோடு அநேகமான வேலைகளை செய்தவளாக காணப்பட்டாள். மரியாளோ எப்படிப்பட்டதா அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவர் சொன்னதான அந்த வசனங்களை வார்த்தைகளை அப்படியே கேட்டுக்கொண்டவளாக காணப்பட்டாள். அப்படி இருக்கிறதான வேளையிலே தான் மார்த்தாள் கர்த்தராகிய JESUS CHRIST வை நோக்கி முறையிடுகிறவளாக காணப்படுகிறார். இப்படி இருக்கிறது உமக்கு கவலை இல்லையா என்பதாக கேட்கிறவளாக காணப்படுகிறார். அதற்கு கர்த்தராகிய JESUS CHRIST என்ன சொல்லுகிறார்? மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாதான நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த உலகத்துக்கு ஏற்றதான கவலைகள் எல்லாம், அந்த மார்த்தாள் செய்ததான காரியங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? உலகத்தோடு தன்னை விட்டு எடுபட்டு போகிறதான ஒரு காரியங்களாக காணப்படுகிறது. ஆனால் மரியாள் என்ன செய்தவளாக காணப்பட்டாள்? தன்னை விட்டு எடுபடாத, ஒருபோதும் தன்னை விட்டு எடுபடாததான நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நம்முடைய நல்ல பங்கை நாம் தெரிந்து கொள்கிறவர்களாக, தங்களை விட்டு ஒருபோதும் எடுபட்டு போகாததான நல்ல பங்குக்காக பிரயாசப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கென்று பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு அதை தேடும்போது அதை நமக்கு தேவன் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்புக்காக பிரயாசப்படுங்கள், அதை வாஞ்சையோடு விருப்பத்தோடு தேடுங்கள்.
இன்னும் என்னென்ன காரியங்களுக்காக நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறோமோ இந்த ஒவ்வொன்றையும் தேவன் ஏற்ற ஏற்ற காலங்களிலே அவர் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். தேவையான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஜெபம் பண்ண வேண்டியதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நமக்காக மாத்திரமல்லாமல் சபைக்காக, சபையில் காணப்படுறதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, நம்முடைய அப்பா அவர்களுக்காக, இன்னும் சுகம் இல்லாமல் காணப்படுகிறதான ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவருக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். இன்னும் உலகத்துக்காக, உலகத்திலே காணப்படுகிறதான எல்லா ஜனங்களும் தேவனை அறிந்து கொண்டு அவரை விசுவாசித்து அவருடைய ஜனங்களாக மாறும்படியாக, சமாதானத்தை கண்டடையும்படியாக, இப்படிப்பட்டதான காரியங்களுக்காக எல்லாம் கூட நாம் விண்ணப்பம் பண்ணும்போது தேவன் நம்மை இன்னும் அளவிட முடியாமல் ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் தேவையான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. மட்டுமாக நேரில் கூட இருந்ததற்காக, பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. வழி நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் எங்கள் பிதாவே இந்த முடிவு பாகம் வரைக்கும் தேவர் தாமே பொறுப்பேற்று நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் அளித்ததான ஆசீர்வாதங்களுக்காக நன்மைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நடப்பித்ததான கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருடைய கூப்பிடுதலையும் வேண்டுதலையும் தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து செவி கொடுத்து கேட்டு எங்கள் பிதாவே ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் நீர் கட்டளையிடுகிற தேவனாக காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் ஒருவரே ஜெபத்தை கேட்கிற தேவனாகவும் ஜீவனுள்ள தேவனாகவும் ஜீவனுள்ளதான கிரியைகளை நடப்பிக்கிற தேவனாகவும் நீர் எங்கள் பிதாவே காணப்பட்டு கொண்டே இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்மை நம்பி விசுவாசித்து எங்கள் பிதாவே விடுதலைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி கூப்பிட்டதான வேண்டுதல் பண்ணதான உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருடைய கூப்பிடுதல் வேண்டுதலுக்கும் அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டவர்களாக திரும்ப செல்ல கிருபை செய்யும்படியாக நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுறதான ஜனங்களை நீர் சந்திக்கும்படியாக நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் பிசாசின் உபத்திரவங்கள், சமாதான கேடுகள், சந்தோஷ குறைவுகள், கவலைகள், பாரங்கள், துக்கங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவருக்கும் தேவரீர் தாமே ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல விதமான கேடுகளிலிருந்தும் தேவரீர் தாமே விடுதலையாக்கி பாதுகாக்க முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக எங்கள் பிதாவே இன்னும் உம்முடைய பரிசுத்தமாகுதலை சொந்தமாய்க் கொண்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவரீர் தாமே கிருபை செய்ய முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. அதற்கென்று பிரயாசப்பட்டு தேடுகிறதா நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவரீர் தாமே சந்திக்க முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தமாகுதனாலே நிறைத்து எங்கள் பிதாவே உம்முடைய பரிசுத்த எங்கள் பிதாவை ஆவியை கட்டளையிடும்படியாக நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுதான ஒவ்வொருவனையும் சந்தித்து விடுதலை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. நோய் வியாதியோடு காணப்படுதான ஊழியக்காரர்கள் பிரசங்கிமார் ஒவ்வொருவருக்கும் இறங்கி நல்ல சுகத்தை கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் புறப்பட்டு வந்ததான பிரயாணத்திலே நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இன்னும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான பிரயாணத்தில் நீர் தாமே கூட இருந்து சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேர கிருபை செய்ய முடியாமல் நினைக்க வேண்டிக் கொள்ளும் தாவே.
நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையில கலந்து கொண்டு காணப்பட்டதான் நம்முடைய பிள்ளைகளும் கூட எங்கள் பிதாவை என்னென்ன வாஞ்சிகளோடு விருப்பங்களோடு எங்கள் பிதாவை காணப்பட்டார்களோ அதற்கு அதிகமான விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஒவ்வொருவரும் கூட சொந்தமாக்கியுள்ள கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. தேவரீர் தாமே ஒவ்வொரு காரியங்களையும் எங்கள் பிதாவை பொறுப்பேற்று நடத்த முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களை பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையை கண்ணோக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. சபையில் காணப்படுதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக நேர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. அழிந்து போகிறதான உலகத்தை தேவரீர் தாமே கண்ணோக்கி பார்க்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகம் உம்மாலே விடுவிக்கப்படத்தக்கதாக நேர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்மை கண்டடையத்தக்கதாக நேர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா ஜனங்களும் எங்கள் பிதாவே தங்கள் நிலைமைகளை உணர்ந்து உம்முடைய ஆத்தும விடுதலைகளை அணிந்து கொள்ளத்தக்கதாக தேவரீர் தாமே உம்முடைய வல்லமையான கிரியைகளை நீர் நடப்பிக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா காரியத்திலும் தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. இன்னும் வருகிறதான நேரங்கள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா காரியத்திலும் கூட இருந்தாலும் மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாயிரம் இரக்கமாறு அன்பார் இருந்த ஒரு மீட்பரிசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேர் மேல சம்பயத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.